Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பச்சை மொச்சையை வச்சு ஒரு குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். பச்சை மொச்சை கால் கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், ஜீரகம், தேங்காய் துருவல், ரெண்டு பச்சை மிளகாய், அஞ்சாறு பல் பூண்டு, நாலு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் துருவல், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஜீரகத்தை போட்டு பூண்டையும் போட்டு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். கால் மூடி தேங்காய். ஒரு குக்கரை வச்சு சூடானோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், கடுகும் ஜீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க பொடிசாக. அந்த பெரிய வெங்காயம் வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினோடனே மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கேன். அந்த தக்காளி பொடிசாக. தக்காளியும் வெங்காயமும் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு. தக்காளி வெங்காயம் ஒரு மூணு நிமிஷம் வதங்கிடுச்சு. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாத்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு பச்சை மொச்சை தேங்காய், ஜீரகம், கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். கால் மணி தேங்காய். தேங்காய் அரைச்ச விழுதை போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு உங்களுக்கு கிரேவி எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றணும். நான் மிக்ஸி ஜாரை கழுவி ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதில் ஒரு கிண்டு கிண்டிட்டு உப்பு போதுமானு பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். ஏற்கனவே வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டு ஏற்கனவே போட்டு கொஞ்சமாக உப்பு தேவை, அதனால் போட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வர விட்டு ஆஃப் பண்ணணும். குக்கரை மூடி மூணு விசில் வந்துடுச்சு. நல்ல சூப்பரான பச்சை மொச்சை கிரேவி. கொஞ்சமாக கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தோசை, இட்லி, தயிர் சாதம், சப்பாத்தி சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.